வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ சுவர்ணராஜ், பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டை சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த சஸ்பென்ஷன் அவசியம்தானா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு சஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னு சொன்னால், ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதன் தொடர்ச்சியாக நிறைய வேலைகளை செய்ய வேண்டியிருக்கும். உதாரணமாக, ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணிடுறோம் அப்படின்னா அவருக்கான பிழைப்பூதியம் சேங்ஷன் பண்ணி ஆர்டர் இஷ்யூ பண்ணணும். அப்புறம் அவர் மேலே செவன்டீன் பியின் கீழ் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும், சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணணும், எக்ஸ்ப்ளனேஷன் வாங்கணும், அதுக்கப்புறம் என்கொயரி ஆஃபீஸர் அப்பாயின்ட் பண்ணணும், என்கொயரி ஆஃபீஸர் என்கொயரி கண்டக்ட் பண்ணணும். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்கொயரி ரிப்போர்ட்டை அவர் சப்மிட் பண்ணுவார். அதை பேஸ் பண்ணி ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணணும். அந்த ஃபைனல் ஆர்டரில் வந்து அந்த இண்டிவிஜுவல் கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட்டை இம்போஸ் பண்ணி ஆர்டர் இஷ்யூ பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னால் அவருடைய சஸ்பென்ஷன் பீரியடை வந்து எலிஜிபிள் லீவாக ட்ரீட் பண்ணி ஆர்டர் இஷ்யூ பண்ணணும். ஒருவேளை அவர் மேலே சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகலை அப்படின்னு சொல்லி அவர் மேலே எடுத்த ஒழுங்கு நடவடிக்கையை ட்ராப் பண்ணி ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அவருடைய சஸ்பென்ஷன் பீரியடை வந்து டியூட்டி பீரியடாக ட்ரீட் பண்ணி ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணணும். இப்போ அவருடைய சஸ்பென்ஷன் பீரியடு எல்லாத்துக்குமே வந்து நம்ம முழு சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால தான் ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த சஸ்பென்ஷன் அவசியம்தானா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு சஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த சஸ்பென்ஷன் கேஸ் சம்மந்தமாக சுப்ரீம் கோர்ட்டு ஒரு டைரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு டைரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டையும் கிளப் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஹெச்ஆர்எம் டிபார்ட்மெண்ட் ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இதில் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? Ajay Kumar Choudhary versus Union of India அப்படிங்கிற கேஸில் சுப்ரீம் கோர்ட்டு சில டைரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டை சஸ்பெண்ட் பண்ணுறீங்க, மூணு மாதத்துக்குள்ளே, அதாவது அவரை சஸ்பெண்ட் பண்ண தேதியிலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே அவர் மேலே வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணுங்க. ஒருவேளை மூணு மாதத்துக்குள்ளே சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ண முடியாமல் போகுது அப்படின்னு சொன்னால் அவருடைய சஸ்பென்ஷனை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க. இது ரெண்டுக்குமே வந்து நீங்கள் போதுமான காரணங்களை ரெக்கார்ட் பண்ணணும். ஏன் மூணு மாதத்துக்குள்ளே அவர் மேலே சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்கு ரீசனை வந்து ரெக்கார்ட் பண்ணுங்கள். அப்புறம் மூணு மாதத்துக்கு மேலே அவருடைய சஸ்பென்ஷனை ஏன் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி டைரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சஸ்பென்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டோட சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணி அவருக்கு மறுபடியும் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கும்போது பழைய இடத்துலையே அவரை அப்பாயின்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவரை வந்து ஒரு NON-SENSITIVE POST-ல் அப்பாயின்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டைரக்ஷன் கொடுப்பாங்க. ஏன் அந்த மாதிரி ஒரு NON-SENSITIVE POST-ல் அவரை அப்பாயின்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அவரை பழைய இடத்துலையே நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அவர் மீதான ஒழுங்கு நடவடிக்கைக்கு பாதிப்புகள் வரலாம். அதனால தான் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் NON-SENSITIVE POST-ல் அவரை ப்ளேஸ் பண்ணிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது சுப்ரீம் கோர்ட்டு அந்த கேஸில் கொடுத்த டைரக்ஷன். இப்போ இது சென்னை உயர்நீதிமன்றம் வேறு ஒரு கேஸில் வேறு மாதிரியான டைரக்ஷன் கொடுக்குறாங்க. Kannan versus Commissioner of Municipal Administration அப்படிங்கிற கேஸில் சென்னை உயர்நீதிமன்றம் வேறு மாதிரியான ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டு அந்த கேஸில் கொடுத்த டைரக்ஷனே அப்படியே ஃபாலோ பண்ணணும் அவசியம் கிடையாது. கேஸ் டு கேஸ் நீங்கள் அனலைஸ் பண்ணி அந்த கேஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டை சஸ்பெண்ட் பண்ணிடுறோம், அவர் மேலே துறை ரீதியான நடவடிக்கை எதுவுமே இல்லை, டிவிஏசி கேஸ்னால அவர் மேலே கிரிமினல் கேஸ் புக் ஆகிருக்கும், அதை ஒட்டி நம்ம வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். அப்போ டிபார்ட்மெண்ட்டில் அவர் மேலே வந்து எந்த விதமான குற்றச்சாட்டு சுமத்துறதுக்கும் வாய்ப்பில்லாத சூழ்நிலை இருக்குது. அப்போ மூணு மாதத்துக்குள்ளே அவர் மேலே வந்து நம்ம சார்ஜஸ் எதுவும் போட முடியாது. இது டிவிஏசி இன்வால்வ் ஆகிருக்கு. அப்படி இருக்கும்போது அவருடைய சஸ்பென்ஷனை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான காரணங்களை சொல்லி நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை அவருடைய சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணி அவரை அப்பாயின்ட் பண்ணணும்னு சொல்லி நிர்வாகம் நினச்சா அந்த டிவிஎஸ்சியை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து அவருடைய சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணி அப்பாயின்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி அவருடைய சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணி அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கும்போது NON-SENSITIVE POST-ல் நீங்கள் அப்பாயின்ட் பண்ணிக்கன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ இது ரெண்டையுமே கிளப் பண்ணி தான் ஹெச்ஆர்எம் டிபார்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் G O M S number eighty one அப்படின்னு ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. அதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டை சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா மூணு மாதத்துக்குள்ளே சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணுங்க. ஒரு வேளை மூணு மாதத்துக்குள்ளே சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் அவருடைய சஸ் சஸ்பென்ஷன் பீரியடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு ப்ரொபோசல் அனுப்பிச்சு எக்ஸ்டென்ஷன் வாங்கணும். ஒருவேளை டிபார்ட்மெண்ட்டில் அவர் மேலே சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ண முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால், அதாவது டிவிஏசி கேஸ் மட்டும்தான் அவர் மேலே இருக்குது, அதன் அடிப்படையில் அவர் வந்து சஸ்பென்ஷனில் வச்சுருக்காங்கன்னு சொன்னால், ஒருவேளை அவருடைய சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணலாம் அப்படின்னு நிர்வாகம் நினச்சா அவருடைய சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணி அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுங்க. அப்படி அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கும்போது நான் சென்சிட்டிவ் போஸ்ட்டில் அவரை அப்பாயின்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த மூணு கேஸ்லேயுமே நம்ம பார்க்குறது என்னென்னா, இந்த நான் சென்சிட்டிவ் போஸ்ட் அப்படின்னு ஒரு டெர்மினாலஜி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பார்க்கணும். இப்போ நிறைய செய்திகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்னென்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு இன்ஸ்பெக்டர் மேலேயோ ஒரு சப் இன்ஸ்பெக்டர் மேலேயோ அல்லது ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் மேலேயோ ஏதாவது கம்ப்ளைண்ட் வருது அல்லது ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் உடனே அவங்க வந்து ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டார் அப்படின்னு நியூஸ் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இப்போ அந்த ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டார் அப்படிங்கிறது தான் நான் சென்சிட்டிவ் போஸ்ட்டுக்கு அவங்கள அப்பாயின்ட் பண்ணியாச்சுன்னு அர்த்தம். ரெகுலர் போஸ்ட்லேருந்து நான் சென்சிட்டிவ் போஸ்ட்டுக்கு அவங்கள அப்பாயின்ட் பண்ணியாச்சுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நம்ம பார்க்கணும்னா, ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு கார்டனர் இருக்கார், தோட்டக்காரர் இருக்காருன்னு வச்சுக்கோமே. இப்போ அவருடைய ஒர்க் என்னென்னா, அந்த நாற்று பண்ணை இருக்கும், அது நர்சரி. அதுக்கெல்லாம் டெய்லி தண்ணி ஊற்றி அந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி பராமரிச்சுட்டு வர்றது அவருடைய வேலை. இப்போ ஒரு பத்து செடியை வந்து ஒரு யாருக்கும் தெரியாமல் விற்றுட்டார். ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பத்து செடிகள் எடுத்து யாருக்கோ விற்றுட்டார். இது வந்து நிர்வாகத்துக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே என்ன பண்ணுறோம், அவரை சஸ்பெண்ட் பண்ணிடுறோம். அப்புறம் அவர் மேலே வந்து சார்ஜஸ் போட்டதுக்கப்புறம் அவரை வந்து SUSPENSION REVOKE பண்ணி இப்போ அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும். இப்போ மறுபடியும் நம்ம வந்து அதே நர்சரி, அதாவது அந்த நாற்று பண்ணையில் அவருக்கு வேலை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அது சென்சிட்டிவ் போஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இப்போ அவர் வந்து நான் சென்சிட்டிவ் போஸ்ட்டில் அப்பாயின்ட் பண்ணணும். இப்போ நான் சென்சிட்டிவ் போஸ்ட்டு எங்கே இருக்கும் தோட்டக்காரருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதே ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் இருக்கும். அதில் வந்து அந்த அலுவலகத்தை சுற்றி நிறைய செடிகள் மரங்கள்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ அதுக்கெல்லாம் வந்து தண்ணி ஊற்றி அந்த செடி கொடிகள் எல்லாம் பராமரிக்கிறதுக்காக ஒரு கார்டனர் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அந்த போஸ்ட்டில் அந்த கார்டனரை அப்பாயின்ட் பண்ணணும். அவர் திருப்பி வந்து அந்த நர்சரி பார்க்குற அந்த நாற்று பண்ணை வேலையில் அப்பாயின்ட் பண்ணக்கூடாது. அவர் வந்து நான் சென்சிட்டிவ் போஸ்டான இந்த கார்டனர் போஸ்ட்டில் அப்பாயின்ட் பண்ணிக்கலாம்ங்கிறது தான் அர்த்தம். இப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நம்ம பார்க்கணும்னு சொன்னால், கலெக்டரேட்டில் இந்த துப்பாக்கிக்கு லைசன்ஸ் கொடுக்குற செக்ஷன் ஒன்று இருக்கும். அதில் ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, அசிஸ்டண்ட்டு, சூப்பரண்டு இவங்கெல்லாம் இருப்பாங்க. இப்போ அந்த துப்பாக்கிக்கு லைசன்ஸ் கொடுக்கறதுக்காக ஒருத்தர் அப்ளிகேஷன் கொடுக்குறாரு. இப்போ அவருடைய ஃபைலை ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஜூனியர் அசிஸ்டண்ட்டோ அசிஸ்டண்ட்டோ சூப்பரண்டோ லஞ்சம் வாங்கிக்கிறாங்க. லஞ்சம் வாங்கும்போது டிவிஏசி அவங்கள ட்ராப் பண்ணி பிடிச்சிடுறாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், டிவிஏசி அவங்க மேலே கிரிமினல் கேஸ் புக் பண்ணிடும். டிபார்ட்மெண்ட்டு அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணிடும்.
இப்போ அவங்களுடைய சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் திருப்பி வந்து அதே சீட்டில் அவங்கள வந்து நம்ம அப்பாயின்ட் பண்ணக்கூடாது. அவங்கள வந்து நான் சென்சிட்டிவ் போஸ்ட்டில் அப்பாயின்ட் பண்ணிக்கலாம்னு இந்த டைரக்ஷனில் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அப்போ நான் சென்சிட்டிவ் போஸ்ட் அங்கே என்ன இருக்கும் கலெக்டரேட்லன்னா, இந்த பீரியாடிக்கல்ஸ் எல்லாம் அனுப்புறதுக்கான ஒரு மிஸ்லேனியஸ் செக்ஷன் இருக்கும். செக்ரட்டேரியட்லேருந்து இந்த பீரியாடிக்கல்ஸ் கேட்டு வரும். இதில் எத்தனை பயனாளர்கள் பயன்பட்டுறாங்க, அதில் எவ்வளோ அமௌண்ட்டு செலவாச்சு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் கேட்டு வரும். அப்புறம் அசம்பிளி கொஸ்டின் சம்மந்தமாக வரும், அசியூரன்ஸ் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு வரும். அந்த மாதிரி மிஸ்லேனியஸ் செக்ஷன் பார்க்குறதுக்குன்னு ஒரு செக்ஷன் இருக்குன்னு சொன்னால் அந்த செக்ஷனில் அவங்கள வந்து போடணும். அதுதான் நான் சென்சிட்டிவ் செக்ஷன். இப்போ அவங்கள வந்து அந்த மாதிரி இடத்துல போடணும். இப்போ இதைத்தான் நம்ம வந்து நான் சென்சிட்டிவ்னு பார்க்கணும். ஆனால் எல்லா இடங்கள்லையும் இதை பொருத்தி பார்க்க முடியாதுன்னு சொல்லி அந்த சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பில் சொல்லியிருப்பாங்க. Kannan versus Commissioner of Municipal Administration அப்படிங்கிற கேஸில் சென்னை உயர்நீதிமன்றம் கிளியராக சொல்லியிருப்பாங்க, எல்லா கேஸ்லேயுமே இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே தூக்கி நான் சென்சிட்டிவ் போஸ்ட்டுங்கிற ஒரு இதில் அப்பாயின்ட் பண்ண முடியாது. அது என்ன மீனிங்கில் சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம சில உதாரணம் பார்க்கணும். இப்போ ஒரு விஏஓ லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிட்டாரு. இப்போ அவரை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. SUSPENSION REVOKE பண்ணி அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும்னு சொன்னால் அவர் வந்து வேறு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய விஏஓ போஸ்ட்டில் தான் அவரை அப்பாயின்ட் பண்ண முடியுமே தவிர வேறு எங்கேயுமே அவரை ஃபிட் பண்ண முடியாது. ஒரு விஏஓவை டிரான்ஸ்ஃபர் தான் பண்ண முடியுமே தவிர நான் சென்சிட்டிவ் போஸ்ட்டில் அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு அங்கே வழி இல்லை. அப்போ அந்த இடத்துல நான் சென்சிட்டிவ் போஸ்ட்டில் அவரை பிளேஸ் பண்ணுறதுக்கு வழி இல்லாத காரணத்தால் அவரை வந்து நம்ம சஸ்பென்ஷன்லேயே கண்டினியூ பண்ண வைக்கிறத தவிர வழி இல்லை. அதே மாதிரி ஒரு சப் ரெஜிஸ்ட்ரார் இருக்கார், அவர் லஞ்ச கேஸில் மாட்டிக்கிறார், சஸ்பெண்ட் பண்ணிடுறோம். இப்போ அவரை வந்து SUSPENSION REVOKE பண்ணி நான் சென்சிட்டிவ் போஸ்ட்டில் போடணும்னு சொன்னால் இன்னொரு சப் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் தான் அவரை சப் ரெஜிஸ்ட்ராராக தான் போட முடியும். அப்போ அது நான் சென்சிட்டிவ் போஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. அப்போ அவருடைய சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணுறதுக்கு வழி இல்லை. அதே மாதிரி ஒரு தாசில்தார் இருக்கார், அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். SUSPENSION REVOKE பண்ணதுக்கப்புறம் அவரையும் வந்து நம்ம தாசில்தார் போஸ்ட்டில் தான் அப்பாயின்ட் பண்ண முடியுமே தவிர தாசில்தார் போஸ்ட்டில் நான் சென்சிட்டிவ் போஸ்ட்னு எதுவும் கிடையாது, எல்லாமே சென்சிட்டிவ் போஸ்ட் தான். அப்போ அவருடைய சஸ்பென்ஷனையும் நம்ம ரிவோக் பண்ணி நான் சென்சிட்டிவ் போஸ்ட்டில் அவரை ப்ளேஸ் பண்ணுறதுக்கு வழிவகை இல்லை. அதனால் ஒருத்தர் சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதனுடைய கான்சிக்வன்சஸ் எப்படி இருக்கும், அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம என்ன நடவடிக்கையெல்லாம் எடுக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு தான் ஒருத்தரை சஸ்பென்ஷன் பண்ணுறதா வேண்டாமாங்கிற முடிவுக்கே வரணும். இது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? நன்றி, வணக்கம்.